ஆ வணக்கம் மேடம், நாங்கள் சாய் கேட்டரிங் சர்வீஸ்லேருந்து வரோம். உங்கள் பேர் சொல்லுங்கள்.
எங்கள் பேர் வந்து உஷா சுரேஷ். கேரளா கேரளாலிருந்து பாலக்காடு.
எங்கேருந்து வரீங்க?
என்ன
ஸோ இன்றைக்கி இந்த கிரகப்பிரவேச ஃபங்க்ஷனுக்காக வந்து சாய் கேட்டரிங்லேருந்து ஃபுட்டெல்லாம் கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் சாப்பிட்டு பார்த்துருக்கீங்க, எப்படி இருந்துச்சு ஃபுட்டெல்லாம்?
எல்லாமே பர்ஃபெக்டாக இருந்ததுங்க. இட்லி ஆகட்டும், ச சட்னி ஆகட்டும், கார சட்னி ஆகட்டும், சாம்பார் எல்லாமே மிதமான நல்லா ஒரு திகட்டலோ எந்த இதுவும் இல்லைங்க. எல்லாமே நல்லா இருக்குது. பூரிக்கு கிழங்கு குருமா கரெக்டாக இருக்குதுங்க. அதே மாதிரி பொங்கல், என்ன உங்களோட ஸ்வீட் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் நல்லாமே.
வணக்கம் சார், நாங்கள் சாய் கேட்டரிங் சர்வீஸ்லேருந்து வரோம். உங்கள் பேர் சொல்லுங்கள் சார்.
என்னோடய பேர் குமரேசன்.
ஓகே, இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து எங்களோட கேட்டரிங்ல இருந்தால் ஃபுட்டெல்லாம் ப்ரொவைட் பண்ண சாப்பாடு எப்படி இருந்துச்சு?
வெரி நைஸ், வந்து நல்லா இருந்துச்சு ரொம்பவே. நிறையா இடத்துல நான் சாப்பிட்ருக்கேன், நிறையா ஃபங்க்ஷனுக்கு போயிட்டுருக்கோம். நம்ம ஜெயனா சிட் ஃபண்ட் வந்து நான் நம்மளோட கஸ்டமர் தான் அப்பா வர சொல்லியிருந்தாங்க. சரி சமைச்சிருப்பாங்கன்னு நினச்சேன். இருந்தாலும் சமைச்சிருந்தா கூட இவ்வளோ சிறப்பாக வந்திருக்குமான்னு சொல்ல முடியாது. உங்களது வந்து ரொம்ப நீட்டாகவும் இருந்துச்சு. அது மாதிரி நம்மளுடைய சர்வீஸும் ரொம்ப நீட்டாக இருக்குது. உங்களோட பேர் நான் அதிகமான இடத்துல கேள்விப்பட்டுகிட்டே இருக்கேன். நம்ம நத்தத்தில் ஃபுல்லாகவே நம்மளோட கஸ்டமர்ஸ் இருக்கிற இடத்துல அது எல்லா இடத்துலையும் சொல்லும் போது நம்மளை பற்றி நிறையாவும் சொல்லியிருக்காங்க. ரொம்ப சிறப்பாகவும் பண்ணிகிட்ருக்கீங்க. நம்மளுடைய வந்து எப்போவுமே தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம் அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க. அதாவது சாப்பாடுன்னு சொல்லுவாங்க. அந்த சாப்பாடு நீங்கள் சிறப்பாக செஞ்சிட்ருக்கீங்க. இன்னும் மேன்மேலும் செய்கிறதுக்கு என்னோடய வாழ்த்துக்கள்.
Thank you thank you sir, thank you so much.
எப்போதுமே உங்களோட சப்போர்ட் வந்து இருந்துகிட்டே இருக்கும். இன்னும் எனக்கு ஏதாவது ஃபங்க்ஷனில் யாராச்சும் கேட்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட் கண்டிப்பாக நான் உங்கள் பேரை வந்து ரெஃபர் பண்ணுறேன். உங்களோட விசிட்டிங் கார்டு எடுத்திருக்கேன். கண்டிப்பாக ஃபோன் பண்ணி உங்களுக்கு சொல்கிறேன் கண்டிப்பாக.
Thank you thank you sir, thank you so much. ஆ வணக்கம் சார், சாய் கேட்டரிங் சர்வீஸ்லேருந்து வரோம். உங்கள் பேர் சொல்லுங்கள் சார்.
பாண்டி, இன்ஜினியர் பாண்டி.
என்ன பண்ணி? ஓகே, உங்கள் ஒர்க்லாம் எப்படி போய்கிட்டு இருக்கு?
ஆ, நல்லா போயிட்டுருக்கு.
ஓகே, எத்தனை வருஷமாக இந்த building construction இருக்கு?
Twenty five years.
Twenty five years. Okay, silver jubilee கொண்டாடிட்டு இருக்கீங்க. ஸோ ரொம்ப வாழ்த்துக்கள். ஸோ இன்றைக்கி இந்த ஃபங்க்ஷனுக்காக வந்து சாய் கேட்டரிங்லேருந்து ஃபுட் பண்ண பண்ணிருந்தோம். எப்படி இருந்துச்சு சாப்பாடு?
நல்லா இருந்துச்சு. நல்லா சாப் எனக்கு பூரி, வெண்பொங்கல் எல்லாம் நல்லா எல்லாம் எல்லாமே நல்லா இருந்துச்சு.
எது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு உங்களுக்கு? ஆ, டேஸ்ட் வைஸ் உங்களுக்கு எப்படி சார்? Thank you.
Thank you.
வணக்கம் மேம், நாங்கள் சாய் கேட்டரிங் சர்வீஸ்லேருந்து வரோம். உங்களை பேர் சொல்லுங்கள்.
சிந்து.
உங்கள் பேர்?
ஜோதி.
எங்கேருந்து வர்றீங்க?
கேரளாவிலிருந்து.
கேரளா எந்த ஏரியா?
பாலக்காடு.
பாலக்காடு. நீங்கள்?
நான் சித்தூர்னு சொல்லுவோம்.
ஓகே. ஸோ இன்றைக்கி உங்களுடைய ரிலேட்டிவ் ஃபங்க்ஷனுக்கு வந்து எங்களுடைய சாய் கேட்டரிங்லேருந்து ஃபுட் ப்ரொவைட் பண்ணியிருந்தோம். சாப்பாடு எப்படி இருந்துச்சு? மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் எப்படி இருந்துச்சு? லஞ்ச் இப்போ எப்படி இருக்குது?
பிரேக்ஃபாஸ்ட்டு சொல்லவே வேண்டாம், அவ்வளோ சூப்பராக இருக்குது. எல்லாமே எல்லா ஒவ்வொரு ஐட்டமும் ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப பிடிச்சது. மதிய சாப்பாடு எல்லாம் டேஸ்ட் பண்ண முடியல, இருந்தாலும் எல்லா இதுவுமே சூப்பராக இருக்குது, வெரைட்டியாக இருக்குது.
என்ன ரீசன் டேஸ்ட் பண்ண முடியாததுக்கு?
நான் காலையில் செம கட்டு கட்டினேன்.
அதனால மதியம் என்னால் ஃபுல்லாக சாப்பிட முடியல. அதனால தான் எல்லாமே டேஸ்ட் பண்ண முடியாமல் போச்சு.
ஸோ உங்களுக்கு ஃபுட்டெல்லாம் எப்படி இருந்துச்சு?
ஓ, எங்களுக்கு ஃபுட்டு இது வரைக்கும் பாலக்காட்டில், கேரளாவிலையும் தமிழ்நாட்டிலையும் ஒரு ஓரளவுக்கு சாப்பிட்ருக்கேன். ஆனால் இது வந்து ரொம்ப வெரைட்டியாக இருக்குது. எல்லாமே நல்லா இருக்குது. இந்த லஞ்சு ஃபுட்டு, காலையில் ஃபுட்டு வந்து எல்லாமே நல்லா இருக்குது. ஆனால் கொஞ்சம் தான் சாப்பிட்ருக்குது. ஆனால் இப்போ வந்து சாப்பிடணுன்னு இருக்குது, ஆனால் முடியல.
டேஸ்ட்டு பிடிச்சிருக்கு, பட் சாப்பிட முடியல.
ஆமாம் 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 ரொம்ப நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது இந்த கறிகள் எல்லாம்.
ஆ
ஆமாம், பதினொன்று மணிக்கு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டனால இப்போ மத்தியானத்துக்கு சாப்பிட முடியலை. ஆனாலும் கிட்டத்தட்ட எல்லாமே சாப்பிட்ருக்கு. ரொம்ப நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது, வெரைட்டியாக இருக்குது உங்கள் உங்களோட கேட்ரிங்.
கரெக்டு.
அது நீங்கள் அந்த ஸ்வீட்டெல்லாம் எதில் செஞ்சீங்கன்னு எனக்கு சரியாக கரெக்டாக தெரியல.
Morning breakfast bun halwa.
Morning breakfast ஆ பன் அல்வா அது சூப்பராக இருந்துச்சு, அது நல்லா சாப்பிட்டேன்.
Bun halwa.
அப்புறம் இன்னொரு இன்னொரு ஸ்வீட் ஏதோ இருந்துச்சு அதில், ஸ்வீட் இல்லை, பதாம் ட்ரிங்கு, அதுவும் ஓகே.
பாதாம்.
பின்ன ஒரு ஸ்வீட் வந்து இவங்க வீட்டில் செஞ்சாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, அது பதாம், அது அதுவும் நல்லா இருந்துச்சு. இந்த ஸ்வீட்டு அந்த இதுவும் நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. ம்.
Thank you thank you so much.
Thank you thank you thank you.